Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என்னை சாதாரணமாக நினைத்து என்னை தாண்டி செல்லாதே. நான் கூறுவதை முழுமையாக கேள். அன்பு குழந்தையே, உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன் கண்களையும், என் பெயரையே உச்சாரணம் செய்து கொண்டிருக்கும் உன் உதடுகளும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் மூக்கினையும், என் நாமத்தையே கூறும் உன் நாக்கினையும், என் பெயரை கேட்டதும் சிரித்து உருகும் உன் மனதினையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என் அம்மா எனக்கு எல்லாம் தருவாள், என் அம்மா அனைத்தையும் பார்த்து கொள்வாள் என்று என்னையே நினைத்து உருகும் உன்னை பார்க்கும்போது எனக்கு வியப்பாக உள்ளது குழந்தையே. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எண்ணி பார்த்தால் இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக உள்ளது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கும் உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன் குழந்தையே. நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை பலி, மன உளைச்சல் என நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன்னை நினைத்து பொறாமைப்படுகிறார்கள். எப்பொழுதும் உன் விருப்பம் போல் செய். உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன். இனி நீ அவர்களை பற்றி கவலைப்படாதே. என்றும் அவர்களை உன்னிடம் கைகட்டி வாங்க வைத்திருப்பேனே தவிர நீ அவர்களின் வாசலில் நிற்கும்படி நான் உன்னை வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை வர வைக்கிறேன். நான் இருக்கும்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. விரைவில் உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும். என் அன்பு குழந்தையே, உன் அனைத்து துன்பங்களும் துயரங்களும் நீங்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ சுபிட்சம் பெறுவாய். நிச்சயமாக உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவது இந்த அம்மாவின் பொறுப்பு. உன் அம்மா நான் இருக்கையில் நீ ஏன் வருந்திக் கொண்டிருக்கிறாய்? அடிக்கடி கூறுகிறேன் என்பதால் நீ என்னை அலட்சியமாக நினைக்கிறாய் அல்லவா? அப்படி செய்யாதே குழந்தையே. மீண்டும் கூறுகிறேன், உன் மனபாரத்தை என் காலடியில் வைத்துவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். மகிழ்ச்சியாக சிரித்து வாழ வேண்டியது என் குழந்தையின் பொறுப்பு. நான் உனக்காக இவ்வளவு செய்யும் போது நீ எனக்காக சிரித்து வாழ வேண்டும். ஓம் அம்மையை போற்றி போற்றி, ஓம் இஷ்ட தேவதையை போற்றி போற்றி. இதனை 2 முறை கூறிவிட்டு நிம்மதியாக உறங்கு குழந்தையே. நாளை விடியலில் உனக்கு நல்ல செய்தி காத்திருக்கும். அதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு இனிப்புடன் என்னை தேடி வருவாய். இது நடந்தே தீரும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் ஆயிரம் பிரச்சனைகளையும் வலிகளையும் நீ அடக்கி வைத்திருக்கிறாய். மௌனமாக கண்ணீருடன் மனதில் அழுது கொண்டிருக்கும் என் பிள்ளையோடு மனம் விட்டு பேச நானே வந்துள்ளேன். நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடி என் மீது பாரத்தை போட்டு அமைதியாக கேள். என் அருகில் வந்து உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனதில் நினைத்தாலே போதும். உன் தாய் தந்தையான நான் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். நீ என்னிடம் கேட்ட விஷயத்தை நல்லபடியாக நடத்தி தருவதை விட வேறு என்ன வேலை செய்ய போகிறேன்? நான் சொல்வதை காது கொடுத்து கேள். உன் வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களை அப்படியே ஏற்றுக்கொள். ஏற்பட்ட துன்பத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்காதே. அதையே நினைத்து மனதை குழப்பிக் கொண்டு மற்ற செயல்களில் உன் கவனத்தை சிதற விடாதே. அவற்றிற்கும் நிச்சயம் இந்த காலத்தில் பதில் சொல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் உனக்கு வலிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் தக்க பாடம் புகட்டுவேன். எப்படிப்பட்ட சிக்கலிலிருந்தும் உன்னை வெளியில் கொண்டு வர உன்னுடன் நான் இருப்பேன். தோல்வி ஏற்படுகிறதே என்று கவலைப்படாதே. நிச்சயம் அவற்றிலிருந்து வெற்றியை காண்பாய். உன் லட்சியத்தில் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இரு. உன்னுடைய நம்பிக்கையை எப்பொழுதும் எக்காரணத்தை கொண்டும் கைவிடாதே. உன் கடமையை கண்ணும் கருத்துமாக செய் குழந்தையே. உன்னுடன் உன் தாயாக இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். உன் தாய் உன்னுடன் இருக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ சற்று விழிப்புணர்வாக இருந்து அனைத்தையும் கடந்து செல்லும் போது உன்னுடனே துணையாக வருவேன். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதை நிச்சயம் நடத்தி தருவேன். அதற்காகவே இந்த மாய உலகில் போராடி கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, குழப்பமான மனநிலையில் இருந்து தெளிவான மனநிலையை கொண்டு நீ செய்யும் அனைத்து காரியமும் வெற்றி பெறும். கூடிய விரைவில் நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றுவேன். நீ உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. உன் தாய் உன்னுடனே இருப்பேன். உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. இன்று முதல் உன் வாழ்வில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. உன் சந்தோஷம் பல மடங்காக பெருகப் போகிறது.
மங்களகரமான நிகழ்வுகளாலும் மாவிலை தோரணங்களாலும் உன் வீடு களை கட்டப் போகிறது. உன் உற்றார் உறவினர் நண்பர்கள் என அனைவரும் உடன் சந்தோஷத்தை பகிரப் போகிறாய். உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. ஏதேனும் ஒரு வகையில் அதற்கான பதிலை நீயே உணர்வாய். சந்தோஷமாக இரு, அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் அது நிலைத்து நிற்கக்கூடிய மன நிறைவோடு கிடைக்கும். அனைவரும் வியக்கத்தக்க வகையில் சரியான நேரத்தில் கிடைக்கும். இதோ உனக்கான கால நேரம் ஒன்று கூடிவிட்டது. நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். பலமுறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்திருக்கிறேன். இப்போது கூட உன் கோரிக்கைகளை நிறைவேற்ற உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் உள்ள பயத்தையும் குழப்பங்களையும் தூக்கி எறிந்துவிடு. அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான கட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்திருக்கிறாய். வருந்தாதே கண்மணி, எல்லாவற்றிற்கும் நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கிறேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு அமைதியாக மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து தருவதுதான் என் கடமை. இன்று முதலே அதற்கான வழிமுறைகளையும் நான் செய்ய தொடங்கிவிட்டேன். இனி உன் வாழ்வில் சந்தோஷங்கள் பெருகும். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சர்வ மங்களமாய் வாழத்தான் போகிறாய். உன் மன மகிழும் செய்திகளை இனி தினந்தோறும் கேட்பாய் என் குழந்தையே. இனி நீயே நினைத்து பார்க்காத பல நல்ல விஷயங்கள் உன் கண் முன்னே நிகழும். உன் மீது அளவு கடந்த அன்பு கொண்ட உன் அப்பா எதையும் செய்து தருவேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களைகட்டப் போகிறது. இது நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்க்காது. இன்று முதல் உன் வாழ்வில் ஏற்பட போகும் அத்தனை மாற்றங்களையும் பார்த்து பிரமிக்கப் போகிறாய். இந்த நொடி முதல் எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு தங்கமே. மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன்?